பரவாயில்ல. நேற்று நிறைய பேர் உடம்பு சரியில்லைன்னு விசாரிச்சிருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நம்ம இன்னைக்கு வந்து என்னன்னா, என் லைஃப்பை பற்றி எல்லாரும் கேள்விக்கிட்டே இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லது கேட்குறீங்களா கெட்டது கேட்குறீங்களானே தெரிய மாட்டுது. போஷி அவனுங்க தூக்கிட்டு வாயா, லைவ் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஆரம்பிச்சுட்டானே.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டுங்க.
அப்பா இல்ல சாமி, பக்கத்து வீட்டுல யாரோ வண்டி ஓட்டுறாங்க. ஆட இந்த ஆட்டோ யாரா ஆட்டோ வச்சுன்னு போறது கத்தி கிடக்குறான் இவன் வேற. இங்க வா இங்க வா. போஷி உன்னை ரிமோட் எடுத்துன்னு வா சொன்னம்மா. சரி அம்மாண்ட வா, அம்மா மடியில் பத்துக்குவா. வா இங்க வா. அம்மா அப்பா லைவ்ல பார்த்துச்சுன்னா லைவ்ல பேசுறதுக்கு வர வா. இங்க வா, அம்மாட்ட வா. போஷி தெரியாம எதுதான் அழுத்தாத, எங்க கூடு.
ஆ பண்ணிட்டேன்.
ஹாய் அக்கா, ஹாய் பேட்மேன், வாங்க. அப்பா இல்ல சாமி, ரோட்ல வண்டி போகுது. அப்பா இல்லடி தங்கம். நீங்க வா இங்க வா, நம்ம வா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசலாம் வா. நீ அக்கா கூட விளையாடுற, என் கூட விளையாடு. இதுக்குதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைவே போடுறது இல்ல, கத்துவாங்க பயங்கரமா. அதனால தான் என்னைக்கோ ஒரு நாள் லைவ் போடுறது. சரி வா வா இங்க வா. இதோ இவர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோட்ல போற வண்டியெல்லாம் பார்த்துட்டு அப்பா அப்பான்னு கத்தின்னு கிடக்குறாரு. ஐயோ நீ பேட்மேன், நீங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரல. நானே லைவ் சரியா போட மாட்டேன். இவன் ரொம்ப வாழாயிட்டான், ரொம்ப ஸ்டாண்டெல்லாம் உடச்சு கடாசிடுவான் போல.
நானே வச்சு கட்டியாங்க.
நான் வேற 2 மணி நேரம் லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு முன்னாடி நீங்க வீட்டுக்கு வெளியே இருந்து லைவ் போடுவீங்க. இப்பெல்லாம் வீட்டுக்கு வெளியே கண்டிப்பா போடவே முடியாது. பாருங்களேன், இல்லாத அராஜகம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இங்க வந்து உட்கார, கம்முன்னு உட்கார. உட்கார மாட்டேன் நீனு?
உட்கார மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
இல்லப்பா இல்லப்பா, நம்ம அப்பா கிடையாதுப்பா, அது அப்பா கிடையாதுப்பா. அழுவாத, நீங்க வா. அப்பா அப்பா வந்து லைவ்ல, அப்பா நீ போன்ல பேசுனா அப்பா லைவுக்கு வரும். வேலை செஞ்சுட்டு லைவுக்கு வரும், நீங்க பார்க்கலாம் வந்து உட்காரு. ஐயோ ஐ ப்ராப்ளம் தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா இங்க எங்க போல?
தம்பி முடிச்சுட்டு இருக்கும்போது கண்ணாடி போட முடியல, கண்ணாடி பிடிச்சி உடச்சிடறான் பயங்கரமா.
எங்க அது ஓடிவே இல்லையே.
இப்போ அதை என்னத்தை எடுத்து உடைக்க போறான்னு தெரியல. ஐயோ போச்சு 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 போச்சு.
ஐயோ, ஏசி
அவன் கொஞ்ச நேரம் பார்த்து தூங்கிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே கொஞ்சம் நேரம் சமாளிச்சுக்கினே லைஃப். போஷிகா வந்து உட்காருப்பா, அமைதியாகவே இருக்கு. செட்டப் பண்ணுங்க.
நான் தான் சேட்டை பண்ண பூச்சிக்கா.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவை செட் பண்ணிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குது இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
நான் பண்ணிட்டுமா?
சிரிக்கிறத பாருங்களேன்.
மாமா ஏதோ வாழ்த்துறான்.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன்னா ஹெல்த்து பரவாயில்லையாக்கா? ஹெல்த்தெல்லாம் இஷ்யூஸ் இருக்கதான்ப்பா செய்யுது. என்ன பண்ணுறது, அதையும் மெயின்டைன் பண்ணும். எப்பயாவது தான் வீடியோஸ் வந்து முன்ன மாதிரிலாம் நிறையெல்லாம் மேக் பண்ணுறது இல்லை. எப்பயாவது ஒரு Shorts, லைவ் வீடியோ, அதுவே வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு பேக்ரவுண்ட் ப்ராசஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏண்டா ஏசி ரிமோட் போட்டு மாணவன் இதுல இருந்து காற்று உண்மையாக வருதா புஷி?
வருது கொஞ்சம்.
நீ ஃபேன் ப்ளக்கு போட்டு சுவிட்ச் போடா.
போமா.
தேங்க்ஸ்பா பேட்மேன், லைக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you so much friends. நான் எல்லா லைஃப் ஸ்டோரி பற்றி சொல்லிட்டேன். இருந்தாலும் எல்லாராலையும் அவங்க லைஃப்பில் இருக்க பர்சனல் ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ண முடியாது. இப்போ வந்து நான் முகம் காட்டி வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு என்ன தெரியுது, ஓகேங்களா? கமெண்ட்ஸ் கொடுக்குற எல்லாரையும் எனக்கு.